ஹலோ குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளியெல்லாம் நல்லா கொண்டாடுனீங்களா? பத்திரமா வான வேடிக்கையெல்லாம் போட்டு பா சந்தோஷமாக இருந்தீங்களா? உங்களுக்கு பாட்டி இப்போ ஒரு காமெடி கதை சொல்ல போகிறேன். கதையோட தலைப்பு மருமகனின் பந்தா பரிதாபம். ஒரு தீபாவளிக்கு மருமகன் எல்லாம் ம மருமகன் மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க விருந்துக்கு. தீபாவளினாக்கா கல்யாணம் ஆனால் பொண்ணை கல்யாணம் முடிஞ்சு கொடுத்தா மருமகன் மாறு மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வர்றது வழக்கம். அப்போ இவங்க மொத மொத வாராரு மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு தீபாவளியோட. வந்தவருக்கு கொஞ்சம் பந்தா காட்டிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த மாமியார் என்ன செஞ்சாங்கன்னா, சரி மருமகன் வந்திருக்காங்களேன்னு சொல்லி தேனை வறுத்து தெனை மாவு இடித்து கொடுக்குறதுக்கு எல்லாம் வறுத்து தேங்காய் வறுத்து தேனையை போட்டு வெல்லம் போட்டு ஏலக்காயை போட்டு அது இதுன்னு எல்லாம் போட்டு நல்லா இனிப்பாக இடிக்கிறாராம் இடிக்கிறாங்களாம் மாமியார். மாமியார் தேனை அடிக்கல வாசம் கம கமங்கன்னு இது இருக்குதான். எல்லாரும் நல்லா இருக்கு வாசமே நல்லா இருக்கு வாசமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி இடித்து எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். இவர் சொல்லிட்டாராம் மருமகன், நான் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிடல, நான் கொஞ்சம் ஹைஃபை சாப்பாடு தான் சாப்பிடுவேன், எனக்கு இது அவ்வளவு பிடிக்காது, சும்மா சும்மா பெருமைக்கு தற்பெருமைக்கு சொல்லிட்டாரு. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் மாமியார் இடித்து எல்லாருக்கும் கொடுத்தோன்னு எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு வாசமாக இருக்கு அப்படின்ட்டு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்களாம். இவர் சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்றத பார்த்தோன்னு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு இது குறுகுறுப்பு, என்னடா எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கிறாங்களே, நம்ம சும்மா தற்பெருமைக்கு வேணான்னு சொல்லிட்டோமே, தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் மனசுக்குள்ள இது ஒரு இதாக இருந்தது. இப்போ எல்லாரும் படுத்தோன்னா ராத்திரி இவர் படுத்து பார்த்தாராம், அவருக்கு தூக்கம் வரலையாம். என்னடா மாமியார் எள்ளு தெனமாவு இடித்து கொடுத்ததை எல்லாரும் நல்லா சந்தோஷமாக ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க, நம்ம பந்தாவில் வேணான்னு சொல்லிட்டோமே, சரி நம்ம போயிட்டு கொஞ்சம் உரல்ல கொஞ்சம் மிச்சம் கிச்சம் இருக்கான்ட்டு பார்ப்போம்ன்ட்டு ராத்திரியில் போயிட்டு மெல்ல தடவி தடவி யாருக்கும் தெரியாமல் உரலுக்கிட்ட வந்தாராம். உரலுக்கிட்ட வரைக்கிலே கம கமன்னு அந்த தெனமாவு வாசம் வருதான். சரி உரலுக்குள்ளே பார்த்தாராம், ஒரு கொஞ்சம் போல் உரலோட அடி தூரில் கொஞ்சம் போல தெரிஞ்சுதான். அப்போ கையில் வலிச்செடுத்தா ஒன்றுமே வரலையாம். இப்போ பார்த்தாராம், கையில் வலிச்செடுக்க ஒன்றுமே வரமாட்டேங்குதே, அடியில் கொஞ்சம் தெரியுது, தலையை உள்ளே விட்டு நாக்கால நக்கி பார்ப்போம் அப்படின்ட்டு தலையை உள்ளே விட்டாராம். தலையை உள்ளே விட்டு நாக்கால நக்கி பார்ப்போம்னு சொன்னால் தலை மாட்டிக்கிச்சான். தலையை எடுக்கிறாராம் எடுக்கிறான், எங்கே திருப்புறாராம் எங்கே திரும்ப ஒன்றும் பலிக்கலை, தலையை எடுக்கவே முடியலை. ஐயையோ கொடுத்தத்தனமா வேணான்னு சொல்லிட்டு இப்படி தலையை விட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு அவருக்கு வெக்கமாகவும் இருக்குது. காலையில் வந்தால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கங்கிற மனசுக்குள்ள ஒன்று இருக்கு. ஆனால் வேற வழி இல்லை. அப்புறம் என்ன செஞ்ச ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரி வரல, தலை எடுக்கவே முடியலை. அப்புறம் அங்கனே உட்காந்துட்டாராம். அப்படியே அது தலைக உரலுக்குள்ளே விட்ட வாக்கில் அப்படியே உட்காந்துருக்காராம் விடிய விடிய. காலையில் மாமியார் வாசல் தெளிக்க எந்திரிச்சு வந்திருக்காங்க. என்ன அது மருமகன் உரலுக்கிட்ட நிற்கிறாரே, ஏன்னா உரல்ல கும்பிடுற மாதிரி உள்ள கவுந்துக்கிட்டு இருக்காரே, என்ன விஷயம்ன்ட்டு மருமகனை என்ன பண்ணுறீங்கன்ட்டு மெல்ல கிட்ட வந்தாங்களாம் கேட்டுக்கிட்டு. வந்தோன்னா, ஐயா அத்தை எங்கே கொஞ்சம் மெல்ல பக்கத்துலேயே வாங்க சொல்கிறேன் அப்படின்னாராம். பக்கத்தில் வாங்க சொல்கிறேன்னு என்னது பக்கத்தில் வர சொல்கிறாருன்னு கேட்டேன். அத்தை நான் உங்ககிட்ட எல்லாம் தெரியாமல் சொல்லிட்டேன், பந்தாவா எனக்கு தினமாவு வேணான்ட்டு, ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல, சரி கொஞ்சம் உரல்ல எதுவும் இருக்கா பார்ப்போன்ட்டு வந்தால் ட்ரை பண்ணி பார்ப்போம்னா கையில் எடுத்தேன் வரலை, உரலுக்குள்ளே கொஞ்சம் ஒட்டி இருந்ததை நாக்கால நக்கி பார்ப்போம்னா தலையை உள்ளே விட்டேனா தலை மாட்டிக்கிச்சத்த, தலையை எடுக்கவே முடியலை, என்ன பண்ணுறது அப்படின்னு. ஐயையோ என்ன மருமகனை இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாரையும் எழுப்பி இந்த கல் உடைக்கிற ஆளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லாமல் அங்கே பக்கத்தில் அந்த சிற்பிகள் கல் உடைப்பாங்கல்ல, அப்படி ஒரு ஆளை போய் வர சொல்லி மெதுவாக கொஞ்சம் அங்கங்கே லேசாக உடச்சி அவர் தலையை வெளியே எடுத்தாங்களாம். எடுத்தோன்னா அவருக்கு ஒரே ரொம்ப வெக்கமாக போச்சான். சரி தலையை விட்டு நாக்கால நக்கி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு உள்ளுக்கு தலையை விட்டனா என் தலை மாட்டிக்கிச்சத்த அப்படின்னு. ஐயையோ என்ன மருமகனே இதுக்கா அப்படி பண்ணுனீங்க, சரி இருங்க உங்கள் தலையை எடுக்கிறதுக்கு வழி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, எப்போ அந்த கல் செதுக்கிறவளை வர சொல்லுங்க, அந்த சிற்பியை வர சொல்லுங்க, கொஞ்சம் மருமகன் இப்படி தலை மாட்டிக்கிச்சு அதை எடுக்கணுன்ட்டு. அப்போ போயிட்டாங்க. ஏதோ பக்கத்தில் இருந்த ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தோன்னே எல்லாரும் சொல்கிறாங்களாம் தலை பத்திரம் தலை பத்திரம்னு. மாமியார் சொல்கிறாங்க, ஐயோ என் உரலு பத்திரம் என் உரலு பத்திரம் அப்படின்னாங்களாம். ஏதோ ஒரு வழியாக கல்லை கொஞ்சம் லேசாக தலை வர்ற அளவுக்கு செதுக்கி கிதுக்கி எடுத்துட்டாங்களாம் தலையை. எடுத்தது பிறகு சொன்னாங்களாம், ஏன் மருமகனே இதெல்லாம் வெக்கப்பட்டா முடியுமா, நீங்கள் யார், எனக்கு மருமகன் வந்து ஒரு இன்னொரு மகன் மாதிரி, இந்த மாதிரிலாம் நீங்கள் வெக்கப்பட வேண்டாம், சாரி உங்களுக்கு நான் தினமாக இடித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப தினமாக இடித்து கொடுத்தாங்களாம். நல்லா ரசித்து சாப்பிட்டாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு ஏதோ பிடிச்சதை கேட்டு வாங்கி சாப்பிடணும், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. கேட்டு வாங்கி சாப்பிட்றதுனால தப்பே கிடையாது. நமக்கு சோறு முக்கியம் இல்லை, பந்தா காட்டணும்னா அவ்வளோதான் கிடைக்கிறதும் கிடைக்காம போயிடும். ஓகே, அடுத்த வாரம் இன்னொரு கதையோட சந்திக்கிறேன். பப்பாய் குட்டீஸ்.